அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் சரி, எந்த அரிசியாக இருந்தாலும் பிகினர்ஸ் கூட எப்படி சூப்பராக சாஃப்டான இட்லியை செய்யலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். எந்த அளவுக்கு அரிசி எடுக்கணும், எந்த அளவுக்கு உளுந்து எடுக்கணும், என்ன பொருளை இதில் சேர்க்கணும், எப்படி எந்த பதத்தில் மாவு அரைக்கணும் அப்படிங்கிற முதற்கொண்டு இட்லி ஊற்றி எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா டிப்ஸுமே இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா பிகினர்ஸ் கூட ஈஸியான ஒரு சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லியே சுடலாம். குஷ்பு இட்லியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு இந்த இட்லி சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த இட்லி சாப்பிட்றனால நமக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறதே சொல்ல போகிறேன். இப்போ நான் இன்றைக்கி இட்லி சுடுறதுக்கு ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த படியில் 2 படி தலை தட்டி 2 படி எடுத்திருக்கேன். இதுக்கு உளுந்து பார்த்திங்கன்னா காப்படி டம்ளர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உளுந்து டம்ளரில் இதில் முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக, அந்த டம்ளரில் 1 இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கோங்க, அந்த அளவுக்கே போதுமானது. இந்த ரேஷன் அரிசியை எப்படி கழுவணும் அப்படின்னா, ஊற வச்சு 6 மணி நேரம் ஊற வச்ச ரேஷன் அரிசியோட ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா அரிசி வந்து நல்லா ஒயிட்டாக, கலரே அந்த ஸ்மெல்லும் இருக்காது, கலரும் இருக்காது, அழுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு போயிருங்க எல்லாமே. அந்த அளவுக்கு ஒயிட் ஆயிரும். ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்த அரிசி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. எந்த ஒரு அழுக்கும் இல்லை, தூசியும் இல்லை, அரிசியே கடை அரிசி மாதிரி இருக்குது. இது ரேஷன் அரிசி தாங்க. நல்லா பாருங்கள். உப்பு போட்டு வாஷ் பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். இதில் அரிசி வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் மட்டும் ஊற வைங்க, அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். அது கம்மியாகவும் ஊற வச்சு ஆட்ட வேண்டாம். நம்ம உளுந்து வந்து காப்படி டம்ளரில் 1 இன்ச்சு கம்மியாக அந்த அளவுக்கு தான் உளுந்து எடுத்திருக்கோம். இதை 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும், அதுக்கு மேலே ஊற வைக்கவே வேண்டாம். இது கூட பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நிறைய ஊற்றி உளுந்தை வந்து நல்லா தேய்ச்சி கழுவுங்க. கழுவி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உளுந்து தான் ஆட்டணும். நம்ம இந்தியாவிலேயே பாரம்பரிய உணவில் முதன்மையான இடம் பிடித்த உணவு அப்படின்னா அது இட்லி தான். இது வந்து உலக சுகாதார நிறுவனம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்களும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. உளுந்து மாவு அரைக்கும் போது தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டுங்க. அப்போ தான் உளுந்து மாவு வந்து நிறைய உபரியாகும். கொஞ்சம் நேரம் ஆட்டினோடனே இந்த உரலுக்கல்லை எடுத்துகிட்டு உள்ளே வந்து முழு உளுந்தாக அப்படியே அடியில் நிற்கும். அதையும் தோண்டி எடுத்து ஆட்டி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட்டி விடும்போது உளுந்து நல்லாவே உபரியாகும். டாக்டர்ஸ் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு முதல் உணவு கொடுக்கறது வந்து இட்லி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவு, ஆவியில் வேகக்கூடிய உணவு, அதனால் ஈஸியாக செரிமானம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாதவங்க கூட ஃபஸ்ட்டு வந்து இட்லி தான் கொடுக்க சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இட்லி தான். அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மூணையும் ஊற வச்சு நம்ம ஆட்டி நொதிக்க வச்சு இட்லி சுட்டு சாப்பிட்றனால அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டு, நார் சத்து, விட்டமின் பி, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், அமினோ ஆசிட் இப்படின்னு பல மடங்கு சத்துக்கள் நமக்கு வந்து அப்படியே கிடைக்குதுங்க. நம்ம குடலில் பார்த்திங்கன்னா 100 ட்ரில்லியன் நல்ல கிருமிகள் வாழ்ந்துட்டுருக்கு. அதோட வேலை என்னென்னா திசுக்களை வந்து பாதுகாக்கவும் புதுப்பிக்கிறது தான் அதோட வேலையே. இந்த இட்லி சாப்பிட்றனால இங்கே என்ன வேலை நடக்குதுன்னா லைசின் அமிலோ அமிலம் வந்து 3 மடங்கு அதிகமாகுது. சிறுநீரக செயல்பாட்டை நான் சரி செய்கிற காமா அமிலோ பெப்டிக் அமிலம் வந்து 10 மடங்கு அதிகமாகுது. இந்த ஒரு இட்லி என்ன வேலை பார்க்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த உளுந்து மாவு அரைக்கும் போது கையில் தோண்டி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நர நர நரன்னு தெரியும். அப்படின்னா அந்த உளுந்து நல்லா ஆட்டலைன்னு அர்த்தம். அதனால் நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா ஆட்ட விடுங்க. நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா அடிக்கடி மாவு பாக்கெட் வாங்கி வீட்டில் சமைச்சு சாப்பிட்றீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு கெடுதல். டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய வரும். வியாபார நோக்கத்தோடு இந்த இட்லி மாவு செய்கிறவங்க ஒயிட் கலருக்காக ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க, புளிக்க வைக்கிறதுக்காக பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இட்லி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 20 கிலோவுக்கு ஒரு டம்ளர் கொட்டை முத்து ஆட் பண்ணுறாங்க. அதாவது விளக்கெண்ணெய் எடுப்போம் இல்லைங்க, கொட்டை முத்து, அந்த முத்து ஆட் பண்ணுறாங்க. அது சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வரும். இப்போ நம்ம உளுந்து மாவு ஆட்டிச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே சைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் உளுந்து மாவு ஆட்டுற கரெக்டான பதம். இப்படி கையில் எடுத்து பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் தண்ணி எடுத்து ஊற்றுவீங்கள்ல, அந்த குண்டாலேயே கொஞ்சமாக மாவை எடுத்து ஆட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பால் மாதிரி நிற்கிதுங்களா? இதுவும் எனக்கு தெரியல, கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா தெளிவான தண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் அதில் போட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்படி மாவு எடுத்தால் கையில் அப்படியே வரணும், மாவு உடையாமல். அதுதான் நல்ல பதம். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் விட்டு பாருங்கள். பாருங்கள், அப்படியே நிற்கிதுங்களா? கொஞ்சம் கூட மாவு கரையவே இல்லை. இதை அப்படியே நீங்கள் கையில் எடுத்தாலும் வரும். இதுதாங்க கரெக்டான உளுந்து ஆட்டுற பதம். இப்போ நம்ம உளுந்து தோண்டி எடுத்து வச்சிடலாம். உளுந்து தோண்டி எடுத்துகிட்டு நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவு புளிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இங்கிலீஷில் ஃபெர்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் நொதித்தல் அப்படின்னு பேர். இந்த நொதிக்க வச்சு நம்ம உணவை சாப்பிட்றனால குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், உணவு வந்து ஈஸியாக செரிமானம் ஆயிரும். இந்த அரிசி ஆட்டி எடுக்கும்போது என்ன பதம் அப்படின்னா, நிறைய பேர் ரவை பதம், இந்த குரணை பதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க. இந்த மணல், குழு மணல், ரொம்ப சாஃப்டான மணல், எப்படி கையில் நசுக்கி விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஸ்டேஜில் அரிசியை ஆட்டி எடுத்துக்கோங்க. அதுதான் கரெக்டான பதம். நீங்கள் இட்லியை வேணாலும் ஊற்றிக்கலாம், தோசை வேணாலும் ஊற்றிக்கலாம், பணியாரம் எல்லாத்துக்குமே கரெக்டான ஒரே பதம் இதுதாங்க. ஒரே மாவில் இட்லி, தோசை, பணியாரம் என்ன வேணாலும் ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த அரிசி ஆட்டும் போது மட்டும் கிரைண்டர் பக்கத்தில் இருந்து பார்த்துட்டே இருங்க. கையில் அடிக்கடி எடுத்து பார்த்துட்டே இருங்க. இல்லைன்னா மாவு வந்து ரொம்ப நைஸாக ஆட்டிடுச்சுன்னா இட்லி ஊற்றுனீங்கன்னா களி மாதிரி போயிடும். இட்லி வந்து சாஃப்டாக புசு புசுன்னு இருக்காது. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் அந்த இட்லி வந்து சூப்பராக புசுன்னு வரும்.
இப்போ இந்த மாவு ஆட்டி ரெண்டையும் உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டையும் ஒரே பக்கெட்டில் தான் நான் வச்சுருக்கேன். நல்லா எவ்வளோ வேகமாக பீட் பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து உப்பு சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா பீட் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா மிங்கிள் ஆயிரும். இந்த மாதிரி 2 படி போட்டு ஆட்டி எடுத்து வச்சுட்டிங்கன்னா 1 வீக் உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வேணாலும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே இந்த மாவை எடுத்து வச்சிங்கன்னா புளிக்கவே புளிக்காது, அப்படியே இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ தான் இந்த மாவை பீட் பண்ணி வச்சாலும் நீங்கள் அடுத்த முறை மாவு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உளுந்து மாவு எல்லாம் மேலே இருக்கும், அரிசி மாவு எல்லாம் கீழே போயிடும். அதனால் சைடில் விட்டுருக்க மாவையும் நல்லா வலிச்சு விட்டு ஒவ்வொரு டைம் மாவு எடுக்கும் போதும் நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்து மாவும் அரிசி மாவும் ஈவனாக கலந்துருக்கும். இப்போ ரெகுலர் யூஸ்க்கு நமக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்தளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா பீட் பண்ணி விடுங்க. நம்ம வந்து சோடா உப்பு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாகவே வரும். இந்த உப்பு போட்டு நல்லா கிண்டி வச்சதை இப்போ ஈவினிங் மாவு ஆட்டி வைக்கிறீங்க அப்படின்னா அப்படியே புளிக்க வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து இட்லி ஊற்றிக்கலாங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக வரும். நம்ம அந்த இட்லிக்கு வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணலங்க. அரிசி, உளுந்து, வெந்தயம் இது 3 மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். மற்றபடி ஆட்டுற பதம் தான் எப்படின்னு. அதுக்கப்புறம் இட்லி எப்படி சாஃப்டாக வரணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவு வந்து புளிக்கட்டும்னு வச்சிடலாம். செட்டில் பண்ணி வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே நொதிச்சு பொங்கி மேலே வந்திருக்கு. இதுதான் புளிச்சிருக்குது மாவு. இப்படி இருந்தால் தான் இட்லி வந்து கரெக்டான நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இந்த மாதிரி மாவு புளிக்காமல் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லியே வராதுங்க. இட்லி சாஃப்டாக வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான ரீசன். நல்லா புளிச்சிருக்கணும் மாவு. அதுக்குன்னு ரொம்ப புளிப்பு வரக்கூடாது. இந்த மாதிரி பொங்கி மேலே வந்திருக்கணும். இட்லி மாவுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு நீங்கள் ஆட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இட்லி சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், இட்லி நான் மாவு தட்டில் ஊற்றுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கொலாய்டல் ஸ்டேட் அந்த மாதிரி தான் மாவு இருக்கணும். சரி, இட்லி மாவு நம்ம கரெக்டாக அரைச்சாச்சு. இட்லி மாவும் நல்லா புளிச்சிருக்கு. இட்லி அப்படியே வருமா அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ கொதிக்காமல் தண்ணியை மட்டும் நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு உடனே இட்லி மாவு ஊற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதனால் தண்ணி நல்லா காஞ்சு கொதித்த உடனே அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி வைங்க. கால் மணி நேரத்தில் சூப்பரான சாஃப்டான பஞ்சு போன மல்லிகைப்பூ இட்லி மாதிரி உங்களுக்கு வந்து இட்லி ரெடியாக இருக்குங்க. இட்லி வேகிற டைம் 10 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் மட்டும்தாங்க. நம்ம இட்லி மாவை புளிக்க வைக்கும் போது, அதாவது நொதித்தல் நடைபெறும் போது நம்ம உணவில் இருக்க சர்க்கரையோட அளவை வந்து குறைக்கிறதான் இந்த நல்ல பாக்டீரியாக்களும் ஈஸ்டோடைய வேலையும். சர்க்கரையை வந்து சிதைச்சு அதை அமிலங்களாகவும் வாயுக்களாகவும் பிரிக்கிறதா இந்த நொதித்தலோட வேலையே. வெறும் ரேஷன் அரிசியில் மட்டும்தான் நான் இன்றைக்கி இட்லி செஞ்சுருக்கேன். இந்த இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.